பரவாயில்லையே மேனகா, என்ன போலயே நீ பயங்கர ஐடியா போட்டு அம்மா வீட்டுக்கு வந்திருக்குதே. பின்ன உங்க உடன்பிறவா சகோதரி இல்ல, உங்களை போல தானே நானும் இருப்பேன். ஆமா, நான் புத்திசாலினா என் உடன்பிறவா சகோதரன் அது புத்திசாலியா இல்ல இருப்பான். ஏக்கா ரொம்ப புகழாதீங்க அக்கா, எனக்கு வெக்கமா இருக்கு.
ரெண்டு பேரும் இங்க இருந்து தான் பாட்டு பேசுறீங்க இல்ல? பேசுங்க பேசுங்க, நல்லா பேசுங்க. இன்னைக்கு ஒரேடி உங்க ரெண்டு பேருக்கு சோழியை முடிச்சு போடுறேன்.
அப்புறம் மேனகா, உன் வீட்டுக்காரர் மீட்டிங் எல்லாம் முடிஞ்சு இன்னும் 2-3 நாள் கழிச்சு தான் வருவாரா? ஆமாக்கா, அந்த தொப்பு தலையை 2 நாள் கழிச்சு வந்தா என்ன, 2 வாரம் கழிச்சு வந்தா என்ன?
மாப்பிளை பார்த்து தொப்பி தலைன்னு இவகிட்ட சொல்லிட்டு இருக்கா. எவ்வளவு கொழுப்பு இருக்கணும் இவளுக்கு. என் மருமவன் தங்கமான மருமவன், அவரை பற்றி தொப்பி தலைன்னு இந்த நாலு முடிகிட்ட சொல்லிட்டு இருக்கா.
ஆனா நான் வந்த வேலையை முடிக்காம இங்கிருந்து கிளம்பவே மாட்டேன்க்கா. என்ன மேனகா சொல்ற? இவ்வளவு நேரம் நல்லபடியா தானே பேசிட்டு இருந்தேன், திடீர்னு என்ன கொந்தளிக்கிற? பின்ன என்னக்கா கோவம் வராம என்னதான் செய்யும்? ஏக்கா, எங்க அம்மா எனக்கு தான் எப்ப பார்த்தாலும் சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பான். மாமியார் மருமகளுக்கும் எப்ப பார்த்தாலும் சண்டையா தான் இருக்கும். நானும் அதை பார்த்து எப்பவும் சந்தோஷமா இருந்தேன். இப்ப எங்க அம்மா ஒரேடியா மாறில போயிருக்கா. இப்ப எங்க அம்மா வாய் எடுத்தாலே என் மருமவா என் மருமவன்ல புகழ்ந்து பாடிட்டு இருக்கா. ஏக்கா, நமக்கு இதெல்லாம் பிடிக்குமாக்கா? ஏக்கா, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? முன்னாடி நான் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் மாமியார் மருமகளும் எந்த நேரமும் சண்டை போட்டுட்டே தான் இருப்பாங்க. எங்க மைனிகாரி ஒரு மூலையில போய் மூஞ்ச தூக்கி வச்சுட்டு தான் இருக்கும். நான் வந்தோடனே எங்க அம்மாட்ட கேட்பேன், ஏம்மா இந்த வாரம் மாமியார் மருமகளும் என்ன சண்டை போட்டீங்கன்னு. எங்க அம்மா ஒன்னொன்னா சொல்லுவா. எனக்கு என்ன ஒரு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? ஆனா இப்ப அப்படியா? என்னால இதெல்லாம் சகிச்சுட்டு இருக்க முடியலக்கா. ஏக்கா, நீங்க எனக்கு ஒரு ஐடியா போட்டு கொடுத்தீங்க, ஆனா அதெல்லாம் சக்சஸ் ஆகலையே. என்ன மேனகா, அது சின்ன சின்ன தவறுகள் நடக்கதான் செய்யும். ஏக்கா, வாழ்க்கைனா சின்ன சின்ன தவறுகள் நடக்கதான் செய்யும். ஆனா அதுக்கு அது அப்படியே எனக்குல ஆப்பா திரும்பிட்டு ஒரு வாரமா எங்க அம்மா வீட்டுல இருந்துட்டு என்ன போட்டு என்ன பாடாப்படுத்தி எடுத்துட்டா தெரியுமா? துணியை கையால துவைச்சு போடு, மாவை ஆட்டு, மிஷின்ல போடக்கூடாது, அப்படி இப்படி என்ன என்ன வேலை வாங்குறா தெரியுமா? நான் கஷ்டப்படுத்திட்டு இருக்கேனா, என் மைனிகாரி இங்க என்ன சந்தோஷமா இருக்கா? அதான் ஒரு கை பாத்துட்டு போலான்னு வந்திருக்கேன். அப்ப இன்னும் ஒரு திட்டம் போட வேண்டி இருக்கு, அப்படிதானே? ஆமாக்கா, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன்ல, எங்க அம்மாவை இனிமே எங்க வீட்டுக்கு கூட்டி போக மாட்டேன். இங்க இருந்து என் மைனிகாரிக்கும் என் அம்மைக்கும் சண்டை மூட்டி விட்டுட்டு தான் நான் ஊருக்கே போவேன்.
ஆமா, நல்லா வீட்டு கூட்டி போய் நல்ல 3 வேளைக்கும் சோற போட்டா. போனா போட்டு ஒரு வாரம் என் மோ ஆச்சேன்னு கஷ்டப்பட்டு இருந்தேன் இவகிட்ட. இவ என்ன நினைச்சா, எனக்கு வீடு வாசல் இல்லன்னு நினைச்சிட்டாளோ?
அத்தை மவ ஆச்சேன்னு இவ்வளவு நாளா பேசாம இருந்தேன். இப்ப என்னெல்லாம் பேசிட்டு இருக்கா? என் அம்மாவை என் வீட்டுக்கு கூட்டி போக மாட்டேன்னு ஒரு வாரம் கூட்டி கொண்டு விட்டுட்டா. அவகிட்ட நான் சொன்னேனா உன் வீட்டுக்கு வாரேன்னு பொட்டி படிக்கையெல்லாம் எடுத்துட்டு அவ வற்புறுத்தி கூட்டி போயிட்டு பேசிய பேச்சு. இனி இவ என் கால்ல விழுந்து கதறி அழுது வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டா கூட நான் அவ வாசப்படி நான் மிதிக்க மாட்டேன். சரி, அம்மைக்கு வயசான காலம் ஆச்சே, நம்மளால பார்க்க முடியல, நம்ம மைனிக்காரியாவது பாக்கட்டுன்னு முடியாதா? மாமியாருக்கு மருமகனுக்கு எப்பாடா சண்டை வரேன்னு பாத்துட்டு இருக்கேன். இப்பதான் மோளே நான் உன்னை பத்தி நல்லா புரிஞ்சுட்டேன், எப்படிப்பட்ட ஆளா இருந்திருக்க. வீட்டுக்கு வரும்போதெல்லாம் என் மருமனை பத்தி ஒண்ணுக்கு ரெண்டா கோழி முட்டி விட்டுட்டு எனக்கு உன் கோவத்தை வர வச்சு எனக்கு என் மருமகளுக்கு சண்டை வரக்கு எவ்வளவு திட்டம் போட்டிருக்கப்ப. இப்பதான் நான் கொஞ்சம் மனசு மாறி என் மருமனை புரிஞ்சுக்கிட்டு நடந்துட்டு இருக்கேன். அது இவளுக்கு பொறுக்காதுல்ல. வைக்க பாரு உனக்கு ஆப்பு. அம்மைக்கு ஒரு மடக்கு தண்ணி குடுக்க கலியல பக்கத்து வீட்டுக்காரிகிட்ட இருந்து எங்க எல்லாரையும் பத்தி குறை சொல்லிட்டா இருக்க. நீ இந்த பக்கமே வரவாதட்டி. நானே என் மருமனை என் மோனை நிம்மதியா வீட்டுல இருக்கணும். அதுக்கு நான் இன்னைக்கு உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணி போடியேன் பாரு. எனக்கு இப்ப எல்லாம் புரியுதுடி. வீட்டுக்கு வரும்போதெல்லாம் மருமக எப்ப பார்த்தாலும் இவளுக்கு சீக்கிரம் மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும்னு நிறைய ஐடியா போடுவா. அதெல்லாம் ஏன் எதுக்குன்னு இப்ப எல்லாம் எனக்கு புரியுது. ஆயிரமா இருந்தாலும் என் வீட்டுல எனக்கு இருந்தாதான் மதிப்பு. மருமக தான் கடைசியில ஒரு மடக்கு தண்ணியாவது தருவா. மாமனாருக்கு தலையில உலக்க எடுத்து அடிச்சே இல்ல, இப்ப பாரு ரெண்டு பேரும் இருந்துட்டே இருங்க. ஒரு பெரிய உலக்க எடுத்துட்டு வந்து உங்க ரெண்டு பேருக்கு மண்டை உடைக்கணும்னு பாருங்க. வந்து சேர்ந்திருக்காங்க பாருங்க ரெண்டு பேரும். நாலு முடி என் மொவ போட்டு முதல்ல உன் நாலு முடி அக்கக்கா எப்படி இழிஞ்சி அடிக்கும் பாரு.
இவளுக்கு நான் என்னைக்கும் சமைச்சு போடக்கனே இந்த வீட்டுல இருக்கேனா? ஏதோ சாப்பாட கண்ணுல காணாதபடியில பேசிட்டு இருக்கா. அவ அங்கிருந்து வருவாளாம், நான் நேரத்துக்கு அவளுக்கு பொங்கி எடுத்து போடணுமா? நான் இவ வீட்டுக்கு வேலைக்காரிய பேச வந்தா பேச. என் சம்பந்திக்காரிய பத்தி எனக்கு தெரியும், உலகமே மாறினாலும் இவ ஒரு நாளும் மாற மாட்டான்னு. ஆனா என் மாமியார் எப்படி மாறிட்டாங்கன்னு எனக்கு இப்ப கூட நம்ப முடியல. என் மனசெல்லாம் ஒரே குழப்பமா இல்ல இருக்கு. மாமியார் இப்ப கொஞ்ச நாள் ஆட்டுல மாறி சந்தோஷமா இருந்தாங்கன்னு நினைச்சு, ஆனா அந்த சந்தோஷத்தையும் நிலைக்க விட மாட்டாளே இந்த பாவி வந்து.
மருமோளே,
எத்த
ஏன் மருமோளே அழுதுட்டு இருக்க? சாம்பார் கீம்பார் ஏதாவது கையில விட்டுட்டியா சூடாட்டு?
இல்லத்தா, சாம்பார் கையில செஞ்சிருந்தா கூட நான் இந்த அளவு வருத்தப்பட்டிருக்க மாட்டேன் அத்தா. ஆனா நீங்க இந்த அளவு மாறுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பாக்கல.
என்ன மருமோளே சொல்ற?
பின்ன என்னத்த சொல்றீங்க? இப்ப சாம்பார்ல சூடாட்டுறது கையில விட்டுட்டியான்னு அக்கறையா கேக்குறீங்க. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க என்ன திட்டிட்டுலாம் இருந்தீங்க. 2 வாரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க இல்லாத்த, மருமகளே நான் உன்னை இப்பதான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்னு, நான் உனக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டேன், நல்லபடியா பாத்துப்பேன்னு சொன்னீங்களே அத்த. ஆனா நீங்க உங்க மகா வீட்டுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து உங்க குணமே சரியில்லையா அத்த. எந்த நேரம் பார்த்தாலும் உங்க மகா கூட இருந்து என்ன திட்டிட்டுலாம் இருக்கீங்க அத்த. நீங்க இப்ப எங்கிட்ட அக்கறையோட இருக்கீங்களா இல்ல கோவத்தோட இருக்கீங்களா எனக்கு தெரியவே இல்ல அத்த. மனசுல ஒரே குழப்பமா இருக்கு.
மருமோளே இதுக்கு போய் இப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்க?
ஆமாத்த, வருத்தப்படாம என்ன செய்ய?
இங்க பாரு மருமோள, நீ வருத்தப்பட்ட அளவுக்கு ஒண்ணும் இல்ல. அழாத முதல்ல கண்ண தொட.
அத்த, நான் 2 வாரத்துக்கு முன்னாடி எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன்னு தெரியுமா? நீங்க மாறிட்டீங்கன்னு. ஆனா உங்க மாவ வீட்டு போயிட்டு வந்து அப்படியே மாறிட்டீங்களே அத்த, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சின்ன பொண்ணே, அழாதன்னு சொல்றேல, முதல்ல கண்ணீரை தொட. மருமோள, எப்படி என் நடிப்பு?
என்னத்த சொல்றீங்க? நடிப்பா?
ஆமா மருமோள, நீங்க என்ன நம்புற அளவு எந்த மாதிரி நடிச்சிருக்கீங்க பாத்தியா?
அத்த, என்னத்த சொல்றீங்க?
ஆறு மருமோள, நான் உன்னை அன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னேன்ல, அன்னையில இருந்து நான் இதுவரை என் மனசு மாறவே இல்ல. அதே நிலையில தான் நான் இன்னைக்கும் இருக்கேன்.
அப்படியாத்தா? அப்ப எதுக்கு நீங்க என்கிட்ட கோவமா பேசுனீங்க?
அது எல்லாம் காரணமா தான், மோனால தான்.
என்னத்த சொல்றீங்க? மேனகாவா?
ஆமா, என் மவ மேனகா தான். அவளை எப்படியா திருத்திக்கலன்னு அவ வீட்டுக்கு அவ கூட நான் போனது. ஒரு வாரம் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா மாறின போலதான் இருந்தா. ஆனா அவ மாறிட்டா நினைச்சா, ஆனா அவ ஒரு காலமும் திருந்த மாட்டா.
என்னத்த சொல்றீங்க?
அவ வீட்டுல இருந்து கிளம்பி வந்தேன்ல, அப்ப என்கிட்ட என்ன சொல்லிட்டு வந்தா தெரியுமா? அண்ணனை பார்க்கணும், அண்ணனை பார்த்து ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது. ஏமா, நீயும் உன் மோனை பார்க்காம இருக்க மாட்டேல்லம்மா, நம்ம ஒரு எட்டு போய் அண்ணனை பார்த்துட்டு வரவொன்னு. நானு என் மவ பாசத்துல தான் சொல்லியா நினைச்சேன். நான் நம்பி போய் அவளையும் கூட்டிட்டு இங்க வந்தேன் பாரு. ஆனா இங்க வந்த அப்புறம் தான் தெரியுது அவ லட்சணம். நாலு முடி இருக்கா பாத்தியா, அவ கூட சேர்ந்து என்னெல்லாம் பேசிட்டு இருக்கா தெரியுமா? ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை மூட்டி விட போறாளாம். நம்ம ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கிறது அவளுக்கு பிடிக்கலையாம். இந்த நேரமும் நம்ம ரெண்டு பேரும் தலைமுடிய பிடிச்சு இழுத்து சண்டை போட்டுட்டே இருக்கணுமா, அப்பதான் அவ வீட்டுக்கு அவ கிளம்புவாளாம். இத ஒரு முடிவோட அவ வந்திருக்கா இங்க.
எத்தா, இப்பவாவது பாத்தீங்களா உங்க மகளுக்கு லட்சணத்தை? நான் சொல்லும் போது நம்பல இல்ல நீங்க?
ஆமா மருமோள, நீ சொன்னா கூட நான் நம்ப மாட்டேன். என் மோளை பத்தி தான் நீ குத்தம் சொல்லிட்டே இருக்கேன்னு நினைப்பேன். ஆனா இப்ப நான் என் ரெண்டு கண்ணால பாத்துட்டேன்ல. பக்கத்து தெருவுல இருந்துட்டு ரெண்டு பேரும் என்ன பாடு பேசிட்டு இருக்காளோ தெரியுமா? அந்த நாலு முடியாக்க என் மோளுக்கு ஐடியா சொல்லி கொடுத்துட்டு இருக்கா. அவள ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்த கோவத்துல அப்பவே அந்த நாலு முடிக்கு அவள முடியெல்லாம் பிச்சு இழுத்து 4-5 குடுக்கணும்னு நினைச்சேன். வீட்டுல வந்து உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லுவேன்னு தான் வந்தேன்.
எத்தா, அப்ப நீங்க பழையபடி என்ன புரிஞ்சுக்கிட்ட மாமியாரா தானே இருக்கீங்க?
ஆமா மருமோள, அதுல என்ன சந்தேகம்? அதான் நான் கொஞ்ச நாள் முன்னாடியே உன்னை நல்லா புரிஞ்சுட்டேனேல. அவகிட்ட வச்சு உன்கிட்ட கோவமா பேசுனது எல்லாமே நடிப்பு தான். அப்பதானே என் மோளை பத்தி எனக்கு புரிஞ்சிட முடியும்.
ரொம்ப thanks அத்தை. நீங்க இப்படி ரொம்ப கோவமா என்கிட்ட பேசுனது பார்த்து எனக்கு கஷ்டமா இருந்து நீங்க திருந்தவே இல்லைன்னு. அத்தா, இட்லி சாம்பார் சட்னி எல்லாம் ரெடியா இருக்கத்தா, நீங்க சாப்பிடுங்க அத்தா.
ரெண்டு தட்டுல இட்லி வச்சிருக்க, ஒண்ணு என் மோளுக்கா?
ஆமாத்தே, வந்ததுல இருந்தே பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிட்டே இருந்தா இல்ல, அதான் அவளுக்கும் ரெடியா வச்சிருக்கேன். அத்தா, நீங்க சாப்பிட்டுட்டு இருங்க, நான் அவளை போய் கூட்டிட்டு வரேன்.
ம், என் மவ என் மருமகள வீட்டு வேலைக்காரியெல்லாம் நினைச்சு வச்சிருக்கேன். அவ சொன்னதான் சாப்பாடு செய்து தட்டணுமா அவளுக்கு? எனக்கு வர கோவத்துக்கு அவ சாப்பாட்டுல.
ஒரு ஐடியா சொல்லவா? பேதி மாத்திரையை கலக்கிடுவோமா?
மருமோள நல்ல ஐடியா தான். பேதி மாத்திரைய கலக்குனா ஆனா வீடு நாத்த அடிச்சிருவாளே. அப்புறம் அதுவும் உனக்குல வேலை அதிகமா இருக்கும்.
ஆமாத்த, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான்.
இப்ப வேண்டாம் மருமோள, அவ வீட்டு கிளம்புவாயில, அப்ப பொதி சோறு கேப்பாயில, அதுல பேதி மாத்திரைய கலந்துடலாம். அவ வீட்டுல போய் நார் அடிச்சிட்டு கிடக்கட்டு. எப்படி இருக்கேன் என் மருமவ, தங்கமான மருமவ. இவ கூட நான் இவ்வளவு நாளும் சண்டை போட்டுட்டு இருந்தேனே. தங்கமான மருமக கிட்ட நான் சண்டை போடணும்னு என் மோவ நினைச்சிட்டு இருக்கா. என் மவளுக்கு சாப்பாடுல பேதி மாத்திரையே இல்ல, விஷத்தை கலக்கி கொடுக்கணும். விஷத்தை கலக்கி கொடுத்தா கூட தப்பே இல்ல. அவளா அந்த நாலு முடியும் பக்கத்து தெருவுல இருந்து பாடு பேசிட்டு இருக்காளுவா. நம்ம வீட்டுல அந்த உலக்கை இருக்குல்ல, அந்த உலக்கை எடுத்துட்டு வா. அதை கொண்டு போய் ரெண்டு பேருக்கு தலையிலும் போட்டு இனி மண்டை உடைக்க வேண்டியதான். மருமல எட அந்த உலக்க.
எத்தா, எதுக்கத்த இப்ப தேவையில்லாம?
நான் சொன்னது மட்டும் செய்ய மருமல. இப்ப உலக்கை எடுத்து இப்ப என் பின்னாடியே வா.
ஆ சரி அத்தா. எங்க ரெண்டு பேருக்கும் சண்டையை மூட்டி விடலன்னா பாத்தீங்க, உங்க ரெண்டு பேருக்கும் மண்டையும் இன்னைக்கு நாங்க உடைக்காம விட மாட்டேன்ல.
என்ன வெயில் அடிக்குது, துணியை கொண்டு காய போட்டா நல்லா காஞ்சிரும். சுமதி அக்கா. என்ன? அப்புறம் ஏக்கா, நான் கமலாக்கா வீட்ல இருந்து களவாண்டுட்டு வந்தேன்ல முருங்கக்கா, அதுல நீங்க குழம்பு வச்சு நல்லா தின்னிருப்பீங்களே. ஏன்னா திருடி தின்னா ருசி அதிகம் இல்ல, அதான் கேட்டேன். இங்க பாரு நாலு முடி, உன் வேலையில என்கிட்ட காட்டாத. நீ களவாண்டுட்டு கொண்டா என்கிட்ட தந்த, அதுக்குள்ள ரூபாய் என்கிட்ட வாங்கிட்டு தானே போன. ஏக்கா, ரூபாய் வாங்கிட்டு போனாலும் அது களவாண்டு கொண்டு வந்த முருங்கக்கா தானே. இப்ப பாரு, பேசாம போயிரு, என்கிட்ட உன் வேலையை காட்டாத. அப்புறம் எனக்கு கோவம் வந்தா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. <laughs> என்ன பண்ணுவீங்க அக்கா? கோவம் வந்தா உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருமா? செவிட்ட பேத்துருவோம் பாத்திக்க. இங்க இருந்து மரியாதை கிளம்பு. ஓஹோ, நீங்க என் செவிட்ட பேக்குறது வரைக்கும் என் கை பூ பறிக்கா போகும். ஏக்கா, நான் எவ்வளவு அக்கறையா உங்ககிட்ட முருங்கைக்காய கொண்டு கொடுத்தேன். கிண்ணத்துல ஏதாவது கொஞ்சமாவது குழம்பு தந்தீங்களாக்கா நீங்க? உங்களுக்கு கொஞ்சமாவது நன்றி உணர்வு இருக்காக்கா? இவளே என்கிட்ட களவாண்டு கொண்டு வித்திருக்க, இவளுக்கு நான் கொஞ்சம் கிண்ணத்துல கொடுக்கணுமா? இங்க பாரு நாலு முடி, மத்த எல்லார்ட்டையும் நக்கலா பேச போல என்கிட்ட வச்சுக்காத. அக்கா, டேய் இப்ப என்னக்கா சொன்னேன்? ஒரு கிண்ணத்துல கொஞ்சம் குழம்பு தந்திருக்கலாம்னு தானே சொன்னேன். ஏதோ நான் உங்களை கிண்டலா பேசணும் போல பேசிட்டு இருக்கீங்க. திமிரு பிடிச்சவா இவ, என் வாயை கிளறாம இருக்க மாட்டாளே. நானே இவளை என்னைக்கு சாத்தலான்னு பாத்துட்டு இருக்கேன். வசமா என்னை சிக்கிக்கிட்டா. இவளை என்னை நான் விடக்கூடாது. ஏக்கா, பழைய குழம்பா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு கிண்ணத்துல கொஞ்சம் எடுத்து கொண்டு தாங்க. ஆமா, இவ ஆடை போட்டோன்னா நான் எடுத்து கொண்டு கொடுக்கணும். நான் கொண்டு கொடுத்த முருங்கைக்காயில செய்த குழம்பா சின்ன கிண்ணத்துல தானே கேட்டேன், அதுக்கு இவ்வளவு நேரம் யோசிச்சுட்டு இருக்கீங்க. தெரியுதாக்கா உங்களை பத்தி, நீங்க எவ்வளவு சுயநல பிடிச்சவங்கன்னு. ஓஹோ அப்படியா, கொஞ்சம் இரு, நான் இப்ப வந்துறேன். <laughs> சுமதி அக்கா போறாங்க. எப்படி இருந்தாலும் இப்ப ஒரு கிண்ணத்துல கொண்டு தருவாங்க அந்த குழம்ப. அப்படியே நளினி அக்கா வீட்டுல போய் கொஞ்சம் சோறை வாங்கி அந்த இடத்துல வச்சு நல்லா சாப்பிடணும். அடியே நாலு முடி. ஆ சுமதி அக்கா, என்ன
என்ன அக்கா இது கோலம்? என் வீட்ல இருந்து களவாண்டிட்டு போன முருங்கக்கா, அதுக்கு உண்டான பரிசு. ஆ! என்ன பாத்து என்ன சொன்ன? சுயநல பிடிச்சவனா? களவாண்டிட்டு வந்ததை என் வீட்ல கொடுத்து காசை வாங்கிட்டு போயிட்டு என்ன எல்லாம் நீ பேசிட்டு இருக்க? அடிக்காதீங்க அக்கா. அப்ப எல்லாட்டையும் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா, வம்பு இழுத்துட்டு இருந்தா. அண்ணா, நான் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். நீ என்கிட்ட வம்பு இழுத்த பாத்தியா? அலே, நான் உன்னை தும்சம் பண்ணாம விட மாட்டேன். ஆ, ஏம்மா, விடுங்கக்கா. மிதிக்காதீங்கக்கா, வலிக்குதக்கா, அடிச்சா போதும்க்கா.